மாணவர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கை அரசியல் திட்ட வரலாற்றுல இரண்டாவதாக அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியல் சீர்திருத்தம் தான் குருமக்கலம் அரசியல் சீர்திருத்தம். இந்த குருமக்கலம் அரசியல் சீர்திருத்தத்துல இருக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினர்களுடைய தொகையை மிக எளிமையா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னோட பேர் சபாபதி மோகன்ராஜ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது mrsir YouTube சேனலோடாக இணைஞ்சிருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இரண்டாவதாக அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியல் சீர்திருத்தம் தான் குருமக்கலம் அரசியல் சீர்திருத்தம். இதை வந்து சர் க்ரூ என்பவரும் ஹென்றி மெக்கலம் என்பவரும் தான் இலங்கையில அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்ப இந்த வீடியோல சட்டசபை உறுப்பினர்களுடைய தொகையை மிக இலகுவா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கடந்த வீடியோல நாங்க பார்த்த மாதிரியே இதுலையுமே நாங்க ஆண்டை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மிக எளிமையா நாங்க உத்தியோக பற்று உள்ளோரினுடைய தொகையையும் உத்தியோக பற்று அற்றோரினுடைய தொகையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். அப்ப எத்தனையாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இலங்கையில அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியல் சீர்திருத்தம் தான் குருமக்கலம். இதுல நாங்க ஆண்டை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உத்தியோக பற்று உள்ளோர் பற்றற்றோருடைய சட்டசபை உறுப்பினர்களுடைய தொகை இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறத எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க முதல்ல ஆண்டை எழுதுறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிறத நாங்க எழுதுறோம். இதை வந்து நாங்க கூட்டி பார்க்க போறோம். ஒன்னோட நாங்க ஒன்பதை கூட்டணும்னு சொன்னா பத்து, பத்தோட ஒன்ன கூட்டணும்னு சொன்னா பதினொன்னு. அப்ப இந்த தொகையை உத்தியோக பற்று உள்ளோரினுடைய தொகையா ஒன்பதோட ஒண்ணு பத்து, பத்தோட ஒன்று பதினொன்னு, இந்த பதினொன்று அப்படிங்கறத நாங்க போட போறோம். பேலன்ஸா இருக்கக்கூடிய இந்த பத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க இங்க அப்படியே உத்தியோக பற்று அற்றோரினுடைய தொகைக்கு நாங்க போட போறோம். அப்ப பதினொன்னோட நாங்க பத்தை கூட்டணும்னு சொன்னா இருபத்தி ஒன்று. இது நீங்க எளிமையா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வழி. இது இல்லாம இன்னொரு இலகுவான வழிமுறை இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு குருமக்கலம் அரசியல் சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காலங்கள்ல தான் அது நடைமுறைக்கு வந்துச்சு. அப்ப இந்த ரெண்டு ஆண்டையும் நாங்க ஞாபகம் வச்சிருந்தோம்னு சொன்னா இதை மிக எளிமையா நாங்க ஞாபகத்துல வச்சுக்கொள்ளலாம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிறத உத்தியோக பற்று அற்றோரினுடைய தொகை பத்துங்கிறதுக்கு நாங்க போடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அது அமுலுக்கு வந்துச்சு அப்படிங்கிற அடிப்படையில இந்த பதினொன்றை நாங்க உத்தியோக பற்று உள்ளோரினுடைய தொகைக்கு போட்டா பதினொன்னு பத்தும் இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற இலகுவான இன்னொரு வழிமுறையினூடாக நாங்க இதை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக இந்த mrsir சேனல் ஊடாக நாங்கள் தருவதற்கு காத்திருக்கிறோம். மறக்காம பின்தொடருங்க. LearnFast, ThinkSmart. நன்றி.